அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். சித்திரை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றிரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், படவேடு அடுத்த பெருமாள்பேட்டை. ஆரணி தனம் நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த தர்மகிரி. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், படவேடு அடுத்த தேவனாங்குளம். சக்தி கணபதி நாடக மன்றம், ராணிப்பேட்டை அடுத்த மாந்தாங்கல் மல்லிகாபுரம். ஆரணி ஸ்ரீ பத்மா நாடக மன்றம், ஆரணி அடுத்த அத்திமலைப்பட்டு. ஆரணி அசோக் நாடக மன்றம், சேத்பட் அடுத்த விண்ணமங்கலம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், ராணிப்பேட்டை அடுத்த செட்டித்தாங்கல். ஏழுமலை நாடக மன்றம், ராணிப்பேட்டை அடுத்த செட்டித்தாங்கல். முத்தாலம்மன் நாடக மன்றம், மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், தெள்ளார் அடுத்த விண்ணம்பூண்டி.
மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், களம்பூர் அடுத்த நெல்வாய்ப்பாளையம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், போலூர் அடுத்த பெலாசூர். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், ராணிப்பேட்டை சிப்காட் அடுத்த மணியம்பட்டு. இன்று இரவு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயலட்சுமி நாடக மன்ற உரிமையாளர் எம் லோகநாதன் அண்ணா அவருடைய மகன் திருமணம். கிட்டத்தட்ட ஒரு 17-18 வருஷமாக நம்ம ஜெயலட்சுமி நாடக மன்றம் அப்பா இருக்கும்போதுலேருந்து அப்பா கூட எப்படி ஒரு ஆதரவு கொடுத்தாரோ அதே போல் நமக்கும் ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக நம்மளுடைய லோகநாதன் அண்ணா இருந்துகிட்ருக்காரு. அன்னைக்கு இருந்த அதே கேரக்டர், அதே ஒரு குணம் தான் எல்லா ஊர் மக்கள்கிட்டயுமே ஒரு நல்ல ஒரு அன்பான பேச்சு. நம்ம எந்த ஊருக்கு நாடகம் பிடிக்கிறோமோ அந்த ஊரில் ஒரு நல்ல பேர் வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி லோகநாதன் அண்ணா அவருடைய இல்ல திருமணம். நீங்கள் எல்லாரும் நம்மளுடைய கலை ரசிகர்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம லோகண்ணாவுடைய மகனையும் மருமகளையும் வாழ்த்துங்க. இன்றைக்கி காலையில் முகூர்த்தம் முடிஞ்சிருச்சு. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ரிசப்ஷன். எல்லாருமே வாழ்த்துக்களை தெரிவிங்க. ஆரணி விமலா நாடக மன்றம், சாத்துமதுரை அடுத்த காட்டுப்பாக்கம். இந்த நாடகம் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை 1ஆம் தேதி அன்னைக்கு நடக்க வேண்டியது. அன்னைக்கு ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக அன்னைக்கு நம்ம விமலா நாடக மன்றத்துக்கு நாடகம் நின்றுடுச்சு. அதே ஊர் மக்கள் இன்னைக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு 5 நாள் கழித்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நின்று போன நாடகத்துக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்குற என்னுடைய சகோதரர்களுக்கு நன்றி. சர்வசக்தி நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த அல்லியந்தல். ஆரணி நந்தினி நாடக மன்றம், ராணிப்பேட்டை அடுத்த தென்கால். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த பெரிய வயலாம்பாடி. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த ஆரூர். வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த பாப்பந்தாங்கல். ஆரணி சபரி நாடக மன்றம், முத்துப்பேட்டை தென்கால் அடுத்த அவரக்கரை. ஆரணி துளசி நாடக மன்றம், கண்ணமங்கலம் மோத்தக்கல் அடுத்த விநாயகபுரம், ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றம், கண்ணமங்கலம் வாழியூர் அடுத்த 5 புத்தூர், 5 புத்தூர், ஆரணி வினிதா நாடக மன்றம், ஆரணி அடுத்த அப்பந்தாங்கல், ஆரணி சுமதி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த நொலம்பூர், கலவை கூட்ரோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், ஆரணி SV நகரம் மாமண்டூர் அடுத்த திருவாழிநல்லூர், வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், கேலூர் சந்தவாசல் அடுத்த செட்டியந்தல் அருந்ததியர்பாளையம், குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், ஓச்சேரி அடுத்த கரிவேடு, பூவரசன் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த பாக்கம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடகக்கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடகக்கலையை பாருங்க. நாடகக்கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. சகோதரர்கள் எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஊர்லேயே கழனிக்கு போகிறீங்க அந்த மாதிரி இருந்தால் ஹெல்மெட் தேவையில்லை. கொஞ்சம் லாங்கில் போகிறீங்க அப்படின்னாலே தயவுசெய்து தங்கச்சிக்காக ஹெல்மெட் போட்டு போங்க, உங்கள் அக்காக்காக ஹெல்மெட் போட்டு போங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராமில் பேசினதே தம்பிங்களை பார்த்து சொன்னது, அம்மா அப்பா உங்களுக்கு ஞாபகம் வராங்களோ இல்லையோ, நீங்கள் வாகனம் ஓட்டும் போது உங்கள் அம்மு அக்கா ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி கொஞ்சம் உங்களுடைய சகோதரி அம்முவை நினைவில் வச்சு, அக்கா தங்கச்சி சொல்கிறத ஞாபகம் வச்சு ஹெல்மெட் போட்டு போங்க. நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப முக்கியம். என் சகோதரி அம்மு எப்போ பதிவு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எனது அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி. அதே போல் இன்னைக்கு போகக்கூடிய மன்றங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்திருக்கக்கூடிய எல்லா கிராம மக்களுக்குமே நன்றி. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி we SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.